நல்லசாமி அவர்கள் தமிழ்நாடு கல் இயக்க தலைவர் அவர்கள் இப்பொழுது உங்களோடு நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் கடன் அறிந்து காலம் கருதி கல் விடுதலை மாநாட்டினுடைய தலைவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட ஆன்றோர் அவைக்கு வணக்கம் ஒழிக்கப்பட வேண்டியது போதைப் தவிர்க்கப்பட வேண்டியது மது தடை செய்யக்கூடாதது கள் ஒழிக்கப்பட வேண்டியது போதைப் பொருள் போதைப் பொருள் என்ன சர்வதேச அளவில் போதைப் பொருள் என அடையாளம் காட்டப்பட்டிருப்பவை ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம் அபின் கஞ்சா மர்ஜுவானா பெத்தடின் கொக்கைன் எல் கொக்கைன் எல்எஸ்டி சைனா போதைக்காளான் போன்றவைகள் தான் போதை பொருள் மது என அடையாளப்படுத்தப்பட்டிருப்பவை பிராண்டி விஸ்கி ரம்மு சாராயம் போன்ற மதுக்கள் கல் உலக அளவில் உணவு பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று நூத்தி எட்டு நாடுகளில் தென்னை மரங்கள் உள்ளன எந்த ஒரு நாட்டிலும் இறக்கவும் தடை இல்லை தமிழ்நாட்டை தவிர அத குரல் சொல்லுவாரு உலகத்தார் உண்டென்பது இல்லன்பான் வையத்து அழகையா வைக்கப்படும் ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல இது போதைப் பொருள் இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள் இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை உலக பட்டியலில் வைக்கப்பட வேண்டும் வள்ளுவர் கல்லுக்கு எதிரான கருத்துக்களை கொண்டிருப்பவர்கள் பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள் உங்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படலாம் பல தலைவர்களும் சொன்னாங்க ஐயன் வள்ளுவர் கல்லுண்ணாமை பத்தி சொல்லிருக்காரே ஏன் கல்லு வேணும்னு கேக்குறாங்க அப்படின்னு ஒரு சில தலைவர்கள் கேட்டிருக்காங்க உங்களுக்கு தெரியும் உண்மைதான் மறுக்கல அதே ஐயன் வள்ளுவர் புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்காரு அப்புறம் ஏன் நீங்க ஆட்டுக்கறி மாட்டுக்கறி கோழிக்கறி மீன் கறி பன்றிக்கறி திங்குறீங்க ஐயன் வள்ளுவர் இழுக்கிறாருல்ல அப்படின்னா அவர் அந்த உட உண்ணக்கூடாதல்ல கூடாது வல்லவர் சொன்னது ஒழுக்கம் சார்ந்த ஒன்று சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல சட்டம் சார்ந்த ஒன்றை தான் நாம் நடைமுறைப்படுத்த முடியும் ஒழுக்கம் சார்ந்த ஒன்றை நடைமுறைப்படுத்த முடியாது இட் இஸ் ஒன்லி பரிந்துரைக்க கூடியது சட்டத்தை தான் நடைமுறைப்படுத்த முடியும் சட்டம் என்ன சொல்லுது அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது நாம் பார்க்கணும் The duties of the state: the state shall regard raising the level of nutrition and the standard of living of its people, and the improvement of public health, as yes, among its primary duties. And in particular, the state shall endeavour to bring about the prohibition of the consumption, except for medicinal purposes, of intoxicating drinks and of drugs which are injurious to health. அரசனுடைய கடமைகள் மூணு ஒன்று மக்களுக்கு சத்தான உணவு கொடுப்பது எது சத்தான உணவு இறக்குமதி மதுக்களா இந்திய தயாரிப்பு மதுக்களா கள்ளா கல்லுதான் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது எது கள்ளுதான் உடல்நலத்தை பேணுவது எது கள்ளுதான் இதற்காக மதுவிலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விளக்களித்துவிட்டு சித்த வைத்தியர் சொன்னார் கல் ஒரு அருமருந்து முக்கியமான மூலப்பொருள் கல் பஞ்சகாவியா அமிர்தக்கரசல் தயாரிக்கிறதுக்கு இயற்கை வேளாண்மைக்கு ஒரு முக்கிய மூலப்பொருள் கல் குடிநோயாளி ஒருத்தர் டாஸ்மாக் கடையில் குடிக்கிறாரு அவருடைய கல்லீரல்ல சொல்லக்கூடிய நஞ்சு படந்து அந்த கல்லீரல் கெட்டு போய் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு குடிநோயாளி காலையிலும் மாலையிலும் கல்லை அளவாக பருகி வந்தால் அந்த அசிட்டால் மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயாளி நோயிலிருந்து குணமடைவார் ஆக குடிநோய்க்கே கல்லூர் அருமருந்து ஒரு தாய்மார் வந்திருந்தாங்க ஒரு குழந்தை எடுத்துட்டு வந்திருந்தாங்க நான் கல்ல இந்த குழந்தைய கொடுத்ததுனால இந்த இந்த குழந்தை ஆரோக்கியமா இருக்குதுனால எனக்கு தாய்ப்பால் சுரந்தது சொன்னாங்க அரசால் நியமிக்கப்பட்ட ஏ பி உதயபானு கமிட்டியினுடைய அறிக்கையில் சொல்லியிருக்காங்க ஆஸ்திரேலியா பக்கத்தில் ஒரு தீவு அதுக்கு பேரு நோரோன்னு பேரு அங்க பனைகள் அதிகம் பழங்குடி மக்கள் வாழக்கூடிய ஒரு தீவு மதுவில் கொண்டு வந்தாங்க கல்லுக்கு தட வச்சுட்டாங்க கல் கிடைக்காம போச்சு ஒரு ஆறு மாசத்துக்கு பின்னாடி பார்த்தா அந்த தீவுல குழந்தைகளுடைய மரணம் கூடிட்டுது சிசு மரணம் கூடிட்டுது உடனே ஒரு மருத்துவர் குழுவை அந்த தீவுக்கு அனுப்புனாங்க ஆய்வு பண்ணி அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பித்தது அந்த குழு அதுல தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் சத்தான இயற்கையான தாய்ப்பாலுக்கு நிகரான மருத்துவ குணம் கொண்ட கல் கல்தடை காரணமாக கிடைக்காமல் போனது அதனுடைய விளைவு வெளிப்பாடு சிசு மரணம் அப்படின்னு அறிக்கையில் குறிப்பிட்ட விளைவு வெளிப்பாடு உடனடியாக அந்த அரசு அங்கே தடையை நீக்கி அறிவித்தது டிராஜடி ஆஃப் நோரோ ஜேபிஎஸ் ஹால்டைல் பதிவு பண்ணிருக்காரு போய் பாருங்க இல்லைன்னு மறக்க சொல்லுங்க இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நேரு அவர்கள் தலைமையில் முதல் பிரதமராக இருந்தபோது நேரு அவர்களால் ஒரு குழு அமைக்கப்பட்டது ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி அதை தொடர்ந்து ஜஸ்டிஸ் டேக் கமிட்டி கேரள அரசால் நியமிக்கப்பட்ட ஏ பி உதயபானு கமிட்டி குஜராத் அரசால் நியமிக்கப்பட்ட மியாபோயி கமிட்டி எந்த ஒரு கமிட்டியும் கல்லுக்கு தடை விதிக்க சொல்லி அரசுக்கு பரிந்துரை செய்யவே இல்லை மாறாக கல்லுடைய உற்பத்தி நுகர்வு ரெண்டுமே குறைஞ்சுக்கிட்டு இருக்கு இது கூட்டப்பட வேண்டும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்கள் இறக்குமதி மதுக்கள் உற்பத்தி நுகர்வு கூடிக்கிட்டு இருக்குது இது குறைக்கப்பட வேண்டும் முடிந்தால் இவற்றிற்கு தடை விதிக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க ஏதாச்சும் ஒரு கமிட்டி கல்லுக்கு தடை விதிக்க சொன்ன கமிட்டி எதாச்சும் உண்டா காட்ட சொல்லுங்க பாப்போம் எதற்காக கல்லுக்கு தடை ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழுல கல்லுக்கு தடை விதிச்சாங்க அப்போ தகவல் உரிமை சட்டப்படி சொல்லப்பட்ட காரணம் பனைகளிலே இருந்து இறக்கக்கூடிய கல்லில் போதை குறைவு போதை கூடுதலாக வர வேண்டும் என்பதற்காக குளோரல் ஹைட்ரேட் என்ற வேதிப்பொருளை கலந்து விட்டார்கள் நம்பி குடித்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள் ஒவ்வொரு பனைமரமும் ஒரு உற்பத்தி சாலை என்கின்ற காரணத்தால் அரசால் கண்காணிக்க முடியவில்லை கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை ஒன்பது நபர்கள் மதுக்களை தயாரித்து கொடுக்கின்றார்கள் ஒன்பது நபர்களாக இருக்கின்ற காரணத்தால் கண்காணிக்க முடிகின்றது கலப்படத்தை கட்டுப்படுத்த முடிகின்றது ஆகவே ஒன்னு ஒன்னு எண்பத்தி ஏழு இருந்து கல் இறக்கவும் பருகவும் தடை உச்ச நீதிமன்றம் போனோம் உச்ச நீதிமன்றத்தில் நீதி அரசர்கள் என்ன சொன்னாங்கன்னா இட் இஸ் த ஸ்டேட் கவர்மெண்ட்

கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியல ஆகவே தடை இட் இஸ் நாட் போலிசி இட் இஸ் இன் எபிஷியன் கைலாக எப்படி கொள்கை முடிவாகும் இதை தமிழ்நாடு அரசு பார்த்து நீதி அரசர்கள் கேட்டிருந்தா அன்னைக்கு நீதி கிடைச்சிருக்கும் தடை நீங்கி இருக்கும் ஆக புரிதல் இல்லை தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு புரிதல் இல்லை மக்களாகிய நமக்கும் புரிதல் இல்லை சட்டப்பேரவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கல் பற்றிய புரிதல் இல்லை வெளிப்பாடு கல்லுக்கு அனுமதி கடைகளை திறக்க வேண்டும் இவை இரண்டுமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை உலகளாவிய நடைமுறைக்கு மாறானவை எதற்காக தமிழ்நாடு அரசிடம் கல்லுக்கு அனுமதி கேட்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கல் இறக்குவதும் காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அந்த உரிமையை அநியாயமாக பறித்துக் கொண்டது பக்கத்தில் பாண்டியில் கேரளாவில் தெலங்கானாவில் ஆந்திராவில் அண்டை மாநிலங்களில் உலக அளவில் எங்கும் கல்லுக்கு தடை கிடையாது அங்கே கலப்படம் செய்வாங்கல்ல அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்றீர்கள் இறங்குங்கள் கீழே இதையெல்லாம் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கேட்டிருக்கணும் என்ன கேட்டாரு தமிழ்நாடு அரசு கல்லுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் பதிவு சட்டப்பேரவையில் கல்லுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் திறக்க வேண்டும் கேட்க வேண்டாமா எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக வந்திருக்கின்றீர்கள் அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்திய பிரமாணம் ரகசி காப்பு எடுத்து எனக்கு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு முதலமைச்சராக உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது இந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டும் இல்லையே ஒரு மருத்துக்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும் இது மருத்துவம் கல்லுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கல் கிடைக்குமா வாய்ப்பே இல்ல பல மரத்து கல் தான் கிடைக்கும் அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும் அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும் எக்ஸெப்ட் பார் மெடிசனல் பர்பசஸ் ஆஃப் இண்டாசிகேட்டிங் ட்ரிங்க்ஸ் அண்ட் ஆப் ட்ரக்ஸ் விச் ஆர் டு ஹெல்த் இந்த வரி பொருளற்று போய் போய்விடுகின்றது இதற்கு என்ன பதில் எங்கே பதில் ஏன் புதிய தமிழகத்தினுடைய தலைவர் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் மார்க்சிய கட்சியின் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவர் சண்முகம் அவர்கள் போன்றவர்களை ஏன் முதுகில் நேருக்கு நேருக்கு பத்து கோடி தகுதியா துணிச்சிலிருந்து எங்க வச்சுக்கலாம் ஏன் குத்துறீங்க இது கோழைத்தனமான செயல் இல்லையா இது கேவலம் இல்லையா வாங்க வாரத்துக்கு நாம சவால் விடுறோம் இந்த மாநாட்டின் சார்பா யாராச்சி ஒரு நபர் கல்லுமுரு தடை செய்யப்பட வேண்டிய போதை தான் மதுதான் இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை நாம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என யார் வந்து நிரூபித்தாலும் நாம் நம்முடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளலாம் தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளலாம் அப்படி தோல்வியை தவறை ஒப்புக்கொண்டு நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கின்ற பொழுது நாம் சான்றோர் ஆவோம் வள்ளுவர் பதிவு பண்றார் சால்விற்கு கட்டளை தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல் ஒரு மனிதன் சான்றோனா இல்லையா என்பதற்கு உரைகள் எது என்றால் தோல்வியை தவறை ஒப்புக்கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை கொள்பவன் சான்றோன் ஆக நம்முடைய வரலாற்றில் தோல்வி என்ற பதிவுக்கு இடம் இல்லவே இல்லை கல்லூர் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்பறீங்களா நம்பறீங்களா சரி பலருக்கு நினைவில்லாம இருக்கலாம் பெரியவங்களுக்கு தெரியும் பல ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு மாநிலங்கள்ல தேர்தல் நடந்தது அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வெங்காய விளையாற்றத்துக்கு இருந்தது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது வெங்காய விலையேற்றம் அதை போல வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி மாற்று கூடிய சக்தி கட்டாயம் கல்தடைக்கு இருந்தே தீரும் எடப்பாடி பழனிசாமி ஏமாந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அவரை பார்த்து கோரிக்கை வச்சோம் மனு கொடுத்துட்டு கோரிக்கை ஐயா ஒரே ஒரு அறிவிப்பு வெளியிடுங்க நீங்க ஆட்சி தக்க வச்சுக்கலாம் தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாக ஒரே அறிவிப்பு பனை தென்னை ஈச்சமரங்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீராவாகவோ பதநீராகவோ இறக்கியும் குடித்தும் விற்றும் கொள்ளலாம் இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி உள்நாட்டிலும் உலக அளவிலும் சந்தைப்படுத்தியும் கொள்ளலாம் அரசனுடைய தலையீடு குறுக்கீடு இருக்காது ஏலம் கடை இல்லவே இல்லை அதே நேரத்தில் கலப்படம் போன்ற தவறுகள் நடப்பதாக கண்டறியப்பட்டால் கடுமையான தண்டனை இருக்கும் அறிவிப்போடு நிறுத்திக்க எண்பத்தி மூணு லட்சம் பேர் வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவுட்டு இருக்காங்க அருமையான வேலை வாய்ப்பு இது சுற்றுச்சூழலை பாதிக்காது மின்சார தேவையில்லை இவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பண்டங்களாக மாற்றி பேக்கிங்கில் மேலை நாடுகளில் வளர்ந்த நாடுகளில் நட்சத்திர விடுதிகளில் பன்னாட்டு விமான வரி செலுத்தப்பட்ட கடைகளில் சந்தைப்படுத்துகின்ற பொழுது பெரிய அளவிலான வருவாய் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும் தமிழ்நாடு தலை நிமிரும் புதன்மை மாநிலமாக மாறும் ஏன்னா இது வரல யாராச்சும் பனைகளுக்கு நீர்ப்பாய்ச்சி இருக்கிறோமா இல்லை இல்லை பூச்சி மருந்து களக்கொல்லி தெளிச்சு இருக்கிறமா இல்லை இவற்றில் இருந்து கூடிய உலகத்தரம் என்ன விலைக்கு வைக்கணுமோ அந்த விலைக்கு வைக்க முடியும் சுதந்திரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலே மட்டும் ஐம்பது கோடி பனை மரங்கள் இன்னைக்கு அஞ்சு கோடியா குறைஞ்சிருச்சு இந்திய அளவில் எட்டு கோடி பனைகள் தான் இருக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு எந்த மாநிலத்துக்கு கிடையாது இன்னைக்கு பூமி பந்து சூடாகிட்டு இருக்கு அமெரிக்காவில் ஒரு பக்கம் இயற்கை காடு எரிஞ்சுக்கிட்டு இருக்குது இன்னொரு பக்கம் காங்கிரீட் காடு எழிஞ்சுக்கிட்டு இருக்குது இதற்கெல்லாம் காரணம் பூமி பந்து சூடாயிட்டு இந்த காலகட்டத்தில் இனி கடின பானங்களுக்கு உலக அளவில் வரவேற்பு இருக்காது பிராண்டிக்கோ விஸ்கிக்கோ ரம்முக்கோ சாராயத்துக்கோ ஓட்காவுக்கோ வரவேற்பு இருக்காது கல் போன்ற இயற்கையான தாய்ப்பாலுக்கு நிகரான மருத்துவ குணம் கொண்ட மின்பானங்களுக்கு தான் வரவேற்பு இருக்கும் வச்சுக்கலாம் ஏத்துக்கல அறிவிச்சீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலே குறைஞ்சது மூவாயிரம் ஐயாயிரம் ஓட்டு வரல கூடுதலா கிடைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் வாக்குகள் கிடைக்கும்னு சொன்னோம் அதே கேட்கல அவரு எத்தனை ஓட்டுல போச்சு ஆட்சி மாற்றம் எவ்வளவு போச்சு ஒன்றரை ஓட்டுல போச்சு நம்முடைய கோரிக்கையை தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இருக்காது மு க ஸ்டாலின் முதலமைச்சராக ஆகியிருக்க முடியாது அவர் ஏமாந்துட்டாரு இப்ப வருத்தப்பட்டு என்ன பையன் கல்வம் போன பின்னாடி கதவு முக்கரண பாஞ்சிதான் என்ன பையன் அதனால இது சாதாரணம் நீங்க நினைக்காதீங்க இந்த இதுல வந்து பெரிய பொருளாதாரம் இருக்கு அதையெல்லாம் உணரணும் உன்னை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிற கல் பற்றிய புரிதலும் இல்ல காவிரி தீர்ப்பு பற்றிய புரிதலும் இல்ல மரியாதைக்குரிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கு இந்த மேடையில் ஒரு கோரிக்கை நான் வைக்கின்றேன் நீங்க கல்லோட சேர்த்து காவிரி கையில் எடுங்க நீங்க காவிரி கையில் எடுங்க கொடுமையா இருக்கு வேதனையா இருக்கு காவிரி தீர்ப்பு ஒரு காணல் நீர் மாயமான நடைமுறைப்படுத்தவே முடியாது இருபத்தி எட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் சரியான இலக்கை முன்னிறுத்தி வழக்கு நடத்தப்படவில்லை இருபத்தி எட்டு ஆண்டு கால சட்ட போராட்டம் அதுக்கு பின்னாடி ஏழு ஆண்டுகள் இந்த முப்பத்தி அஞ்சு ஆண்டுகள்ல எப்ப காரணம் இனிமேல் தேக்கினால் கர்நாடக நீர்த்தகங்கள் உடையும் அணைகளுடைய பாதுகாப்பு கருதி தமிழ்நாட்டில் புதுச்சேரிய வடிகாலா வச்சு தான் தேர்ந்திருக்காங்க தமிழகமும் புதுவையும் காவிரியில் கடைமடை உரிமை பெற்ற மாநிலங்கள்னு நேற்றுக்கு திறக்கல இன்னைக்கு திறக்கல நாளைக்கு திறக்க போறது இல்லை அப்புறம் எதுக்கு இந்த தீர்ப்பு எதுக்கு தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை கர்நாடக கர்நாடக நீர்த்தாக்கள் தேக்கணும் அவங்க கையில போட்டி சாவி கொடுக்கணும் மாதாந்திர அடிப்படையில் தொடர்ந்து அவங்க உத்தரவு கொடுக்கணும் அந்த அணைகள் கட்டுறதுக்கு தமிழ்நாடு அரசு புதுவை அரசு பணம் கொடுத்ததா தேக்கி வைக்கிறது வாடகை கொடுக்கிறமா எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் இப்படிப்பட்ட தீர்ப்பை இருபத்தி எட்டு ஆண்டு சட்ட போராட்டத்தில் வாங்கி கொடுத்திருக்கீங்க தினந்தோறும் நீர் பங்கீடு ஆட்டுக்கு வால் அளந்து வச்ச மாதிரி வச்சுட்டீங்க கர்நாடகாவுக்கு இருநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஏழு அஞ்சு டிஎம்சி தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு நூத்தி எழுபத்தி டிஎம்சி கேரளாவுக்கு இருபத்தி ஒரு தினந்தோறும் அந்த நீர் விகிதாச்சாரப்படி மேட்டூர் அணைக்கு வந்து சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதுக்கு உறவு கெடுது எதுக்கு மோதல் வருது எதுக்கு இறையான் ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது கடந்த ஆண்டு மூன்று முறை மேட்டூர் அணை கொள்ள வெட்டுச்சு இருந்தாலும் குருவி சாகுபடி சாத்தியம் இல்லை அறுபத்தி மூணு டிஎம்சி கடல் போயிருக்குது நடப்பாண்டு நான்கு முறை மேட்டூர் நிரம்பிச்சு கடக்கோடி தண்ணி போகல தூர்வாருகின்றோம் என்ற பெயரில் பணத்தை வாரி கொண்டார்கள் கடக்கோடி போகல கடலுக்கு போயிட்டு இருக்குது ஒரு லட்சம் கனடிக்கு மேல பவானி சாகர் நிரம்பி கடலுக்கு இருபதாயிரம் கனடி போயிட்டு இருக்கு ஆனா எங்களுக்கு ரெண்டு லட்சம் ஏழாயிரம் ஏக்கருக்கு தண்ணி திறக்கல என்ன சொல்றாங்க இன்னும் நாங்க மராமத்து வேலை செய்யல தூர்வாரில் இந்த மூணு மாசம் எங்க போனீங்க நீர்வளத்துறை அமைச்சர் ஒரு மேக்கப் போட்டியோடு அலைகிறார் அவருக்கு அதுதான் முக்கியமா வெளிய நீர் நிர்வாகம் முக்கியம் அல்ல லிக்விட் கோல்டு தங்க திறவு கடலுக்கு போயிட்டு இருக்குது எங்க பகுதி வானபாத்து உமையா இருக்குது அதே மாதிரி அமராவதி நிரம்பி கடலுக்கு போயிட்டு இருக்கு அதே மாதிரி ஆழியார் நிரம்புக்கு கேரளாவுக்கு தண்ணி போயிட்டு இருக்குது அரபிக் கடலுக்கு நம்ம பயன்படுத்தல மேட்டூர் சரமங்கா ஒரு நிறுத்திட்டு என்னாச்சு கடப்பில் போட்டீங்க அதே மாதிரி காவிரி காவிரி வைகை குண்டார் இணைப்பு திட்டம் கிடப்பில் போட்டீங்க மயிலாடுதுறை தடுப்பணை திட்டம் கிடப்பில் போட்டிங்க கடலூர் தடுப்பணை திட்டம் கிடப்பில் போட்டீங்க இதர திட்டங்கள் எல்லாம் கிடப்பில் போட்டு என்ன பண்ணிருக்கீங்க தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்துறீங்க உங்களுடைய நோக்கம் என்ன எங்களுடைய அறியாமே அறுவடை பண்ணணும் எந்த பெண்மணி நான் பேருந்து கட்டணம் இல்லாம பயணம் போகணும்னு சொல்லி போராடினாங்க எந்த பெண்மணி உரிமை கேட்டாங்க ஏன் கொடுத்தீங்க எங்களுடைய அறியாமை அறவடை பண்ணணும் எங்களுடைய வாக்குகளை வாங்கணும் ஆட்சியில் அமரணும் அரிதாரம் பூசணும் அகப்பட்ட சுருட்டணும் உலக பணக்காரர் பட்டியல தன்னுடைய குடும்பத்தை கொண்டுக்கிட்டு வரணும் ஒற்றை இலக்கை நோக்கி பயணிக்கிறீங்களே அதனால மரியாதைக்குரிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர்களை வேண்டுகோள் தயவு செஞ்சு நீங்க காவிரி கையில் எடுங்க காவிரி இந்த தீர்ப்பு திருத்தப்பட வேண்டும் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை நடைமுறைப்படுத்த முடியாத தீர்ப்பு இடைக்கால தீர்ப்பு இறுதி தீர்ப்பு மேன்முறையீடுகள் மீதான தீர்ப்பு காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய உத்தரவு ஒழுங்காட்டு குழுவினுடைய ஆலோசனை மத்திய அரசனுடைய அறிவுரை நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பு எதையும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லை ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக ஒரு மறுசீராய்வு மனுவை காவிரி நடுவர் மன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் காவிரி நடுவர் மன்றம் ஏற்றுக்கொண்டால் வரவேற்போம் ஏற்றுக்கொள்ளாமல் போனால் உச்சநீதிமன்றத்தை நாட வேண்டும் அங்கும் நீதி கிடைக்காமல் போனால் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தை முடக்க வேண்டும் முடக்க வேண்டும் முடக்க வேண்டும் அவங்க செய்ய போறது இல்லை இருபத்தி ஆறில் இதற்கு தீர்வு கிடைக்க வேண்டும் அந்த தீர்வு நம்ம இருக்கு இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையில் வாக்களிப்பது ஒன்றே தீர்வு ஒன்றே தீர்வு ஒன்றே தீர்வு ஒன்றே தீர்வு